ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஒரு தீவிரமான சிவபக்தரான மேகான்றவர் எப்படி பாபாவோட பக்தராக மாறினாரு அப்படின்றத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பாபாவை சுற்றி இருந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ், அதாவது டாக்ஸிக்கான ஆளுங்க, அவருக்கு தலைவலியை ஏற்படுத்தினவங்களுக்கு அவங்க எப்படி அவரை விட்டு தானாகவே விலகுனாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவோட முக்கியமான சீடர்களாக அப்போ இருந்து வந்தவங்க மகள் சப்தி, நானா சாஹேப், தீக்ஷித், ரேகே. அந்த வரிசையில் நிறைய பேர் வந்து பாபாவோட அருளை பெறணுன்ட்டு ஷிரடியிலேயே காத்திருந்தாங்க. அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி எந்த ஆராய்ச்சியுமே அவங்க பண்ணுறது கிடையாது. எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் என்ன, அவருக்கு வந்து ஏகப்பட்ட ஆற்றல் சக்திகள் எல்லாமே இருக்குது. அவருடைய அன்பு வந்து நம்மளுக்கு கிடைச்சா போதும் அப்படின்றதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக நிறைய பேர் இருந்தாங்க. சில பேர் வந்து அவரை நம்பாமலே அந்த ஷிரடிக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அவர் மேலே பெரிய நம்பிக்கை வந்து அதுக்கப்புறம் அவரை வழிபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாபாவை பொறுத்த வரைக்கும் யார் வந்து அவரை தேடி வந்தாலும் அவங்கள வந்து அன்போடு வரவேற்று அவர்களுக்கு வந்து மனம் குளிர ஆசிகள் எல்லாம் வழங்கி அவர் வந்து சந்தோஷமாக அவங்கள அனுப்பி வைப்பார். ஜேதாய் சேட் அப்படின்றவர் வந்து பாபா மேலே நம்பிக்கையே இல்லாமல் வந்த ஒருத்தர். அவர் வந்து அதுக்கப்புறம் பாபாவோட சக்திகள் எல்லாம் பார்த்து அவர் மேலே வந்து பூரண நம்பிக்கையோட அவரோட பக்தனாக மாறினார். இப்போது ஷிரடிக்கு வந்து ரோஹிலா அப்படின்ற ஒரு முஸ்லீம் இளைஞன் ஒருத்தன் வந்து வரான் ஷிரடிக்கு. அவன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான்னா நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கான். அவனை பார்த்தாலே ஒரு முரடன், ஒரு ரவுடி அப்படின்ற மாதிரி தெரியுது. பாபாவும் முஸ்லீமு, நம்மளும் முஸ்லீமு, அதனால நம்ம வந்து இவர் கூடயே தங்கிடலாம், இந்த மசூதியிலேயே தங்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி கேட்டு அவனும் வந்து மசூதியிலேயே தங்க ஆரம்பிக்கிறான். இப்படி வந்து அவன் தங்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்க மற்ற பக்தர்களை எல்லாருமே அமைதியாவே தூங்க விட மாட்டான். நைட் ஆனால் வந்து குரான்ல இருக்க சில பாடல்களை வந்து பயங்கரமாக கத்தி கத்தி படிக்கிறது, மற்றவங்களுக்கு வந்து தொல்லை பண்ணுறது, யாரையுமே தூங்கவே விட மாட்டான். பாபா ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணாரு, இவன் இவ்வளோ முரடனா இருக்கான், இவனுக்கு போய் இங்கே தங்கறதுக்கு இடம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப வேதனைப்பட்டாங்க. சில நேரங்களில் வந்து மசூதியில் வந்து பிரார்த்தனை நடக்கும், எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணுவாங்களா, அப்பயும் அமைதியாக இவன் வந்து எல்லாரும் மாதிரியும் பண்ண மாட்டான். அப்பயும் ஏதாவது ஒரு பாட்டை வந்து தனியாக இவர் மட்டும் உறக்க பாடுறது, அந்த மாதிரி எல்லாரோட வெறுப்பையும் சம்பாதிச்சுட்டே இருந்தான் அந்த ரோஹிலா. ரோஹிலாவோட போக்கை வந்து பல வகையில் அந்த ஊர் மக்கள் வந்து வெறுத்துட்டே வந்தாங்க. பாபா கிட்டேயும் இதை பற்றி சொல்லி நிறைய வாட்டி முறையிடுறாங்க. பாபா, இவன் வந்து நைட் ஆனால் எங்களை தூங்கவே விட மாட்றான், இந்த மாதிரி பாட்டு பாடியே வந்து சாவடிக்கிறான் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து பாபா கிட்ட சொல்கிறாங்க. இந்த புகாரெல்லாம் எப்போ அந்த ஊர் மக்கள் சொல்லுவாங்கன்னா, அவன் இல்லாதப்ப, இருந்தானா சண்டைக்கு வந்துடுவான், அவன் ஆள் வேற பார்க்க வாட்ட சட்டமாக இருக்கான் இல்லையா, அதனால வந்து அவன் இல்லாதப்ப போயிட்டு பாபா கிட்ட வந்து இவனை பற்றி புகார்லாம் சொல்லிகிட்டே வந்தாங்க. முரட்டுத்தனமான போக்கு இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னால் அவங்க திருந்த மாட்டாங்க, அவங்களாவே வந்து உணர்ந்து தான் திருந்தணும். இப்போ நீங்கள் போய் கத்தி பாடாத அப்படின்னு சொன்னாக்கா அவன் வந்து கேட்டுருவானா, அவன் வந்து இன்னும் நல்லா கத்தி பாட ஆரம்பிப்பான்.
அவங்களுடைய இஷ்டத்துக்கே நம்ம விட்டுடணும், அப்போ தானாகவே அடங்கிடுவாங்க அப்படின்றது பாபாவுக்கு தெரியும். அதனால தான் பாபா வந்து அமைதியாக இருக்கார். அந்த ஊர் மக்கள் வந்து அவனுக்கு நிறைய விதத்தில் வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஆனால் பாபா மட்டும் அவனை எதுவுமே சொல்ல மாட்டுறாரு. அவனே ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, ஊர் மக்களை எல்லாம் இவர் வந்து நம்ம இவ்வளோ தொல்லை பண்ணுறோம் இந்த ஊர் மக்களை, நம்ம மேலே இவர் எந்த கோபமே படமாட்டுறாரே அப்படின்ட்டு அந்த ரோஹிலாவே ஒரு நாள் யோசித்து என்ன பண்ணுறான், இனிமேலும் இங்கே வந்து தங்கி இருக்கக்கூடாது, நம்ம வந்து நம்ம மேலே ஏதோ ஒரு மரியாதை வச்சுருக்காரு அவர் பாபா, அதனால தான் வந்து நம்மளை எதுவுமே கேட்காம இருக்காரு, நம்ம மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊரை விட்டே ஒரு நாள் நைட்டோட நைட்டாக போயிட்டான். இதே மாதிரி ரோஹிலா மாதிரியே இன்னும் சில முரடர்களும் பாபாவை வந்து தொல்லை கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அதில் ஒருத்தவன் தான் ஜாபர் அலி. இவன் என்னன்னா, இவனும் வந்து ஒரு முஸ்லீமு. இவன் வந்து கொஞ்சம் சீடர்கள், இவரோட சீடர்கள் சிலர் கூட வந்து இந்த ரஹத்தால தான் சேர்ந்தான். வந்தவன் வந்து அமைதியாக இல்லை, என்ன பண்ணுறான்னா, அங்கே வந்து ஒரு வீரபத்ர சுவாமி கோவில் இருக்குது, அது பக்கத்துலேயே வந்து முஸ்லீம் தொழுகை இடம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறான். இப்படி வந்து கட்ட ஆரம்பித்தது வந்து அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இந்து மக்கள் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. அது எப்படி இந்து கோயிலும் தொழுகை மண்டபம் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ பிரச்சனை வரும், அவங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது, நாங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது, தொழுகை இடத்தெல்லாம் கட்டக்கூடாது. அப்படியே அவன்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப பக்குவமாக எல்லாரும் சொல்லி அவனை வந்து அந்த முயற்சியிலேருந்து கைவிட செய்கிறாங்க. அதாவது அந்த தொழுகை இடத்தை கட்ட விடாமல் அவனை தடுத்து நிறுத்துறாங்க. இந்த சம்பவம் வந்து ரஹத்தால நடக்குது. அப்புறம் வந்து அவனுக்கு ஷிரடி பற்றி எண்ணம் வருது. அவனுக்கு அங்கே வந்து பாபானுன்ற பெயரில் ஒரு முஸ்லீம் தானே மசூதியில் இருக்காரு அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்குறான். வந்தவன் வந்து இங்கே தேடி வரான், ஷிரடிக்கு வந்துட்டான். பாபாவோட செல்வாக்கை வந்து எப்படியாவது கொலைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய திட்டம் போடுறான். அங்கே வர முஸ்லீமுங்க கிட்டெல்லாம் என்ன பண்ணுறான்னா, நான் வந்து உங்களை முன்னேற்ற விதத்தில் நிறைய திட்டங்களை வச்சுருக்கேன், நீங்கள் என்னோட ஒத்துழைச்சிங்கன்னா நம்ம மேலும் மேலும் பெரிய லெவலுக்கு போகலாம். ஆனால் வந்து பாபாவோட செயல்பாடெல்லாம் ரொம்ப குறைவு, அவர் வந்து ஸ்லோவாக தான் எல்லாத்துலேயுமே செயல்படுவார், விரைந்துலாம் உங்களுக்கு நல்லது நடக்காது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க மக்கள் எல்லாம் அவன் பக்கம் இழுத்துக்கிட்டான். இப்போ என்ன சொல்கிறான்னா, பாபா கிட்ட, பாபா நீங்களும் வந்து ரஹத்தாக்கு வந்தீங்கன்னா நான் இதை விட நல்லா வசதியாக இருக்கலாம், ஷிரடி மக்களுக்கு இவ்வளவு நாளாக நீங்கள் வந்து தொண்டு செஞ்சீங்க இல்லையா, அந்த ரஹத்தா மக்களுக்கும் வந்து நீங்கள் உங்களோட அருள் கிடைக்கணும், அதனால நீங்கள் வந்து தங்கறதுக்கு எல்லா ஏற்பாடையுமே நான் செஞ்சு தரேன், வந்துருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு இங்கே வந்து கூட இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் பாபா கிட்ட சொல்கிறான். சொன்ன உடனே அவரும் என்ன நினைச்சாரோ தெரில, பாபாவை வந்து ரஹத்தாவுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஷிரடியில் வந்து சில முஸ்லீமுங்களோட இங்கேயே நம்ம தங்கி பாபாவோட பேரை புகழெல்லாம் கொலைச்சிடலாம் அப்படின்ற முடிவுக்கு நிறைய திட்டம் போட்டான். பாபா வந்து என்ன நினைச்சாரோ தெரில, நானும் வந்து உன் கூட ரஹத்தாக்கு வரேன்னு கிளம்பிட்டாரு.
இப்போ அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பாபா மேலே வந்து கோவம் வருது. இவ பாபா ஏன் இப்படி பண்ணாரு, அவன் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் சொல்கிறான்னா இவருக்கு எப்படி நம்மளை விட்டு போகிறதுக்கு மனசு வருது, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவன் அவன் வந்து இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்றதுக்காக அவர் கூட அவர் போகலாமா, நம்ம எப்படி அவரை வந்து திரும்ப அழைச்சிட்டு வர்றதுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாம் திட்டம் போடுறாங்க. ஜாபர் அலி வந்து ரொம்ப முரட்டு குணம் படைச்சவன், அவனை எப்படியாவது வந்து தந்திரமாக பேசி தான் நம்ம கூட்டிகிட்டு வரணும், அப்படி பேசுனாதான் நம்ம பாபாவை வந்து ரஹத்தாலேருந்து கூட்டிகிட்டு வர முடியும்ட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க. ஜாபர் அலி கிட்ட மகள் சப்தி இருக்கார் இல்லையா, அவரு தான் போய் தந்திரமா பேசுறாரு. அந்த மாதிரி பேசி தான் அவரை வந்து கவுக்க முடியும் அப்படின்றதும் மகள் சப்திக்கு தெரியுது. நீங்க என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மகள் சப்தி நேராக வந்து ரஹத்தாவுக்கு போய் அந்த ஜாபர் அலியை பார்த்து, ஐயா நாங்கள் வந்து உங்களை எங்கள் குருவாக ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அதனால் நீங்கள் பாபாவை அழைச்சிக்கிட்டு இப்போவே எங்கள் கூட வந்துருங்க, உங்களோட உண்மையான தொண்டர்களாக இருந்து நாங்கள் பாடுபட தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஜாபர் அலியும் என்ன பண்ணுறான்னா பாபாவை அழைச்சிக்கிட்டு ஷிரடிக்கு வந்துடுறான். இப்போ ஷிரடிக்கு வந்துட்டாங்க. இப்போ ஷிரடியிலேருந்து அவனை மட்டும் எப்படி பாபாவை விட்டு தனியாக அவனை மட்டும் எப்படி அனுப்புறதுன்னு திட்டம் போடுறாங்க. அதுக்கு வந்து தேவிதாசர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அந்த ஊரில். அவரை வச்சு தான் வந்து எப்படியாவது ஜாபர் அலியை வந்து நம்ம பேசி கவுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அந்த தேவிதாசர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் விரிவாக பேசுகிறாங்க. அது எல்லாத்தையும் நிதானமாக அவரும் கேட்குறாரு. கேட்டுட்டு இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, நம்ம ஜாபர் அலியை வந்து ஈஸியாக வந்து அனுப்பிடலாம் ஷிரடியிலேருந்து அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. தேவிதாசர்ன்றவர் வந்து மிகப்பெரிய ஞானி, நல்ல பேச்சு திறன் மிக்கவர். அதனால அவரும் வந்து சுமூகமாக பேசி அனுப்பிடலாம் அப்படின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மகள் சப்தியும் இன்னும் 2 பேரும் வந்து ஜாபர் அலி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அவரை பார்த்த உடனே வணக்கம் வணக்கம் அப்படின்னு வாய் நிறைய 2 கையையும் கூப்பி குலுக்கவும் அவரும் வந்து சந்தோஷமாக வரவேற்கிறாரு. மகள் சப்தி வந்து ஜாபர் அலி கிட்ட, குருவே உங்களோட புலமையும் ஆற்றலையும் பார்த்து நாங்கள் ரொம்ப வியந்து போகிறோம், உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமும் படுறோம், உங்களை மாதிரி ஒரு சிறந்த அறிவாளியை எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு நாங்கள் பெருமைப்படுறோம். ஆனால் வந்து இந்த ஊரில் தேவிதாசர்னு ஒரு ஆள் இருக்கான், அவன் பார்த்தீங்கன்னா அவன் தான் பெரிய மேதாவி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் உங்களால் வந்து பதிலே சொல்ல முடியாதான், உங்கள் குருவால் பதிலே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சுற்றிட்டு வரான், அவர்கிட்டலாம் நீங்கள் வந்து விவாதமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வரான்னு மகள் சப்தி வந்து அந்த ஜாபர் அலி கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்ட அவன் என்ன சொல்கிறான்னா, அப்படியா விஷயம், யார் அந்த தேவிதாசர், நான் எத்தனையோ தேவிதாசருங்களை பார்த்து அவங்க கிட்ட மோதி நிறைய வெற்றி பெற்றிருக்கேன், எனக்கு இந்த தேவிதாசர்கிட்ட வெற்றி பெறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆணவமாக பேசுகிறாரு. முன்னேற்பாடாக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு பல்லக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த பல்லக்கில் வந்து ஜாபர் அலி வீட்டில் நிற்கிது. ஜாபர் அலியை வந்து அதில் ஏறி உட்கார சொல்கிறாங்க. வாங்க ஐயா, நம்ம வந்து நம்மளோட வாத திறமையால் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணலாம், எங்களுக்கும் அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு சொல்லி ஜாபர் அலியை வந்து நல்லா உசுப்பேத்தி விடுறாங்க. ஜாபர் அலியும் பல்லக்கில் ஏறிட்டாரு. தேவிதாசரோட வீட்டுக்கு இப்ப வந்து அந்த பல்லக்கு இறங்குது. தேவிதாசரும் ஜாபர் அலிக்காக காத்துட்டு அங்க ஒரு ஓரமா நின்றுட்டு இருக்காரு. ஜாபர் அலி வந்து பல்லக்குல இருந்து இறங்குன உடனே தேவிதாசர் அப்படியே ரொம்ப அப்பாவி மாதிரி நின்றபடி பணிவா வரவேற்கிறாரு. எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது உங்களை பத்திலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பணிவா வரவேற்கிறாரு. நீங்க வந்து எவ்வளோ பெரிய ஆளு, உங்களை வந்து நான் தான் பார்க்கணும், நீங்க என்னடான்னா என்னோட இந்த குடிசையை தேடி வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, வாங்க வாங்கன்னு அப்படி சொல்லி உள்ள வரவேற்கிறாரு. தேவிதாசர் வந்து இவ்வளோ பணிவாக வணக்கம் சொல்றது, அன்பாக வரவேற்கிறத பார்த்த ஜாபர் அலிக்கு வந்து தலைக்காலே புரியல. அவர் வந்து உட்கார்றதுக்காக ஒரு தாழம்பாயை போடுறாங்க. அதில் வந்து ஜாபர் அலி வந்து கம்பீரமாக உட்காந்து எல்லாரையும் பார்க்குறாரு. இன்னைக்கு இந்த தேவிதாசரை வந்து உண்டு இல்லைன்னு நம்ம பண்ணிடணும் அப்படின்னு மனசுலயே நினைக்கிறாரு. எல்லாரையுமே ஒரு மாதிரி இகழ்ச்சியாக பார்க்குறாரு. தாம் தான் பெரிய மேதாவி, பெரிய மேதை அப்படின்ற எண்ணம் அவர் மனசுல இருக்கு. ஜாபர் அலிக்கு எதிர்க்க ஆப்போசிட்ல வந்து தேவிதாசர் வந்து தரையில உட்காந்துக்கிறாரு. இவர் தாழம்பாயில உட்கார்றாரு ஜாபர் அலி, இவர் தரையில உட்காந்துக்கிறாரு. உட்கார்ந்துக்கிட்டு அவரோட பணியாளர், அதாவது தேவிதாசரோட வீட்டில் வேலை செய்வாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு ஆரஞ்சு பழ தட்டை வந்து கொண்டு வர சொல்றாரு. அவனும் உடனே போயிட்டு அந்த தட்டை வந்து ஜாபர் அலி முன்னாடி கொண்டுட்டு வந்து வச்சுட்டு போறான். பழத்தட்டை வந்து ஜாபர் அலி பாக்குறாரு. அப்படியே அவர் முகம் வந்து வாட ஆரம்பிச்சுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, காஞ்சு போன பழத்தை கொண்டு வந்து அவர் முன்னாடி வைக்கிறாங்க. அவருக்கு ஆத்திரம் வருது, அது அவர் முகத்துலயும் தெரிஞ்சுது. இருந்தாலும் வந்து அவரோட ஆத்திரத்தை காமிச்சிக்காம ரொம்ப மகிழ்ச்சியா அப்படியே முகபாவனையெல்லாம் மாத்திக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இப்ப ஜாபர் அலி என்ன பேசுறாருன்னா, எனக்கு நீங்க வந்து ஒரு விலை மதிப்பான விலை உயர்ந்த ஒரு பட்டு வஸ்திரத்தை போத்துனா மாதிரி நான் ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் அடைகிறேன். பழம் வந்து காஞ்சு போனாலும் நீங்க அதை அன்போட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி தெரிவிக்கிறாரு. உடனே அங்கிருந்தவங்க எல்லாம் கை தட்டி அவருக்கு நிறைய கர ஒலி எழுப்பி ஆரவாரம் பண்றாங்க. குருவே, எங்களோட சில சந்தேகங்களை வந்து நீண்ட நாட்களாவே இருக்கு, அதையெல்லாம் நீங்க தான் இன்னைக்கு தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுதான் தாமதம். குருவே, எங்களுக்கு வந்து இன்னும் சில சந்தேகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து அப்படியே உச்சி குளிர்ந்து போகுது. ஏன்னா கையெல்லாம் தட்டிட்டாங்க, ஆரவாரம்லாம் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால ரொம்ப அப்படியே அசந்து போறாரு அவரு. காஞ்சு போன அந்த ஆரஞ்சு பழம் வச்சதையே வந்து அவர் மறந்துட்டாரு. இப்ப தேவிதாசர் கேக்குறாரு ஜாபர் அலியை பார்த்து, பிறப்புன்றது வந்து எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொருவரும் அவங்க சார்ந்த துறையில பெரிய வல்லவர்களா இருக்கிறாங்க இல்லையா, அப்படி நாமும் இருக்கும்போது நம்மளை வந்து மக்களை தாழ்வுபடுத்தி கொள்ளலாமா? நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னா நம்ம வந்து தாழ்வுபடுத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி தேவிதாசர் கேட்குறாரு. ஆமா, கூடாது கூடாது, அப்படி பேசவே கூடாது, எல்லாருமே சமம் இல்லையா அப்படின்ட்டு ரொம்ப பெருமையா வந்து ஜாபர் அலி சொல்கிறாரு. மேலே மேலே இன்னும் சில கேள்விகளையும் அவங்க இருக்கவங்க கேட்குறாங்க. தன்னோட சுகம், தன்னோட ஆசை, தன்னோட இச்சைன்னு அலையிறவங்க வந்து உயர்ந்தவங்களா, இல்லை ஏழைகளாகிய மற்றவங்களும் நம்மள மாதிரியே நிறைய சந்தோஷத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்கிறவங்கள இந்த ரெண்டு பேரில் யார் வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீங்கன்னு சொல்லி தேவிதாசர் ஜாபர் அலியை கேள்வி கேட்குறாரு. இப்படி தேவிதாசர் கேட்ட உடனே, என்ன இப்படி கேட்டீங்க, மற்றவங்களோட நன்மையை வந்து யார் போற்றி மகிழ்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஓ, அருமையான விளக்கம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி தேவிதாசர் சொல்லி பாராட்டுறாரு. இப்போ அமைதியாக ஜாபர் அலி கிட்ட இன்னும் சில கேள்விகளையும் கேட்குறாரு. ஒருத்தர் வயசுலையும் அறிவுலையும் படிப்புலையும் உயர்ந்து நிற்கிறாரு, இருந்தாலும் அவருக்கு தான் தான் அப்படின்ற ஆணவம் வந்து நிறைய இருக்கு. அதே நேரத்தில் இன்னொருத்தர் வயசுல குறைஞ்சவராகவும் படிப்புல குறைஞ்சவராகவும் இருக்காரு. ஆனால் அவர் மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை எல்லாம் செஞ்சுட்டு வர்றாருன்னு வச்சுக்குவோம். இதில் யார் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு தேவிதாசர். இப்படி கேள்வி கேட்ட அடுத்த வினாடியே ஜாபர் அலி பதிலளிக்கிறான். இதில் என்ன சந்தேகம், வயசுல குறைஞ்சும் வயசுல குறைவா இருந்தும் படிப்புல குறைவா இருந்தும் யார் ஒருத்தர் வந்து ஏழை எளியவங்களுக்கெல்லாம் உதவிட முன் வருகிறாரோ அவர் தான் வந்து உண்மையில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறான். ஜாபர் அலி இப்படி சொன்ன உடனே எங்களுடைய எல்லா சந்தேகத்தையும் நீங்க தீர்த்து வச்சுட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு தேவிதாசர் சொல்லிட்டு அந்த கூட்டத்துல ஓரமா அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க பாபாவை காண்பிச்சு, இதோ எங்களுடைய பாபா, இவர் வந்து வயசுலயும் குறைவு தான் படிப்புலையும் குறைவு தான், இருந்தாலும் ஏழை எளியவர்கள் மீது நிறைய அன்பு வச்சிருக்கவர், கோபம்ன்றதே இவருக்கு கொஞ்சம் கூட வராது, இந்த மாதிரி இருக்கவர் படித்தவன் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறவரை விட சிறந்தவன் தானே அப்படின்னு சொல்லி ஜாபர் அலியை அப்படியே மடக்கிட்டாரு. இப்போ ஜாபர் அலி பதில் சொல்றாரு, இதுல என்ன சந்தேகம், அவன் வந்து என்னுடைய சீடன் தான், அவன் வந்து ரொம்ப நல்லவன், ரொம்ப பெரியவன் அப்படின்னு சொல்லி ஜாபர் அலி பதில் அளிக்கிறாரு. அப்போதான் வந்து ஜாபர் அலிக்கே தெரியுது, அப்பதான் ஜாபர் அலிக்கு தெரியுது நம்மளுடைய வார்த்தையை வச்சே நம்மளை வந்து இகழ்ச்சியா இவங்க காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். நம்முடைய வாயாலேயே பாபா வந்து பெரியவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோமேன்ட்டு அவனுடைய அறியாமையை நினச்சி வருந்துறான். ஜாபர் அலிக்கு அப்போதான் தெரியுது இங்கே நடந்தது எல்லாமே ஒரு நாடகம்ன்ட்டு. இனிமேலும் இங்கே இருந்தோன்னா நம்ம வாயை கிளறி கிளறி கிண்டி இவங்க எல்லா உண்மையும் வரவழைச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்த ஜாபர் அலி அங்கேருந்து எப்படிடா புறப்படுறதுன்னு யோசிச்சு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போனவன் தான் அதோட திரும்ப வரவே இல்லை. எப்படியோ பாபாவை விட்டு ஜாபர் அலி ஒழிஞ்சானேன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த வீடியோவில் லக்ஷ்மி சந்த் அவங்களுக்கும் பாபாவுக்கும் உடனான ஒரு அன்பான ஒரு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.